வணக்கம், நான் சுதர்ஷன் மகேஷ். பீகார் மாநிலத்துக்கான சட்டமன்ற தேர்தல் நவம்பர் மாதம் 6, 11 அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு கட்டமா நடைபெறவிருக்கிறது. வாக்கு எண்ணிக்கை நவம்பர் 14ஆம் தேதி நடைபெறவிருக்கிறது. களத்துல ரெண்டு ஸ்ட்ராங்கான அலையன்ஸ் என்டிஏ அண்ட் மகா கட்பந்தன் அப்படின்ற ரெண்டு அலையன்ஸ் இருக்குது. என்டிஏ அலையன்ஸ்ல bjp, ஜேடியு, சிராக் பாஸ்வானினுடைய லோக் ஜனசக்தி, ஹிந்துஸ்தானி அவாம் மோர்ச்சா, இன்னும் குட்டி குட்டி கட்சிகள் இருக்குது. அதே மாதிரி மகா கட்பந்தன் அலையன்ஸ்ல கம்யூனிஸ்டுகள், 3 கம்யூனிஸ்டுகள், ஆர்ஜேடி, காங்கிரஸ் இருக்கிறாங்க. தேர்தல் வியூக வல்லுநர் பிரசாந்த் கிஷோர் ஜன்ஸ்வராஜ் பார்ட்டின்ற பேர்ல தனியா கட்சி ஆரம்பித்து அவர் முதல் சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்றாரு. இதற்கு முன்னாடி சில இடைத்தேர்தல்கள்ல அவர் போட்டியிட்டு இருக்கிறாரு. AIMIM இந்த கட்சி, அதே மாதிரி ஆம் ஆத்மி பார்ட்டி அவர்களும் களத்துல இருக்கிறாங்க. பகுஜன் சமாஜ் பார்ட்டியும் களத்துல இருக்கிறாங்க. ஸோ மேஜரான ரோல் பிளே பண்ணக்கூடிய ரெண்டு கூட்டணி என்டிஏ வெர்சஸ் மகா கட்பந்தன். தற்பொழுது என்டிஏவினுடைய அரசாங்கம் நிதிஷ்குமார் மாநிலத்தினுடைய முதல்வராக இருக்கிறாரு. ஸோ நிதிஷ்குமாரை வேட்பாளராக அறிவிக்கல அப்படின்ற ஒரு டிராபேக் என்டிஏ அலையன்ஸ்ல இருக்குது. மகா கட்பந்தன் அலையன்ஸ்ல ஒரு வழியா தேஜஸ்வி யாதவ் தான் முதல்வர் வேட்பாளர் அப்படின்றத காங்கிரஸ் அறிவிச்சிட்டாங்க. இருந்தாலுமே மகா கட்பந்தன் அலையன்ஸ்ல ஆர்ஜேடி, காங்கிரஸ், கம்யூனிஸ்டுகள் அண்ட் விஐபி இந்த 4 கட்சிகளுமே அவர்கள் ஸ்ட்ராங்கா இருக்கக்கூடிய தொகுதிகளில் அவர்கள் தனியா வேட்புமனு தாக்கல் செஞ்சுட்டாங்க. ஏன்னா அவர்களுக்குள்ள சீட் ஷேரிங் அப்படின்றது ஒரு ப்ராப்பரா நடக்கல. ஸோ ஒரு வழியா பிரச்சனையெல்லாம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறமா பல இடங்கள்ல அவங்களுடைய அந்த நாமினேஷனை வித்ட்ரா பண்ணதுக்கு அப்புறமாவும் 11 இடங்கள்ல நேருக்கு நேர் போட்டி இருக்கிறத நம்ம கவனிக்க முடிகிறது. இந்த நேரத்துல பீகார் தேர்தல் களம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கிலீஷ் நியூஸ் சேனலா இருக்கக்கூடிய நியூஸ் எக்ஸ் அவர்கள் ஒரு கருத்து கணிப்பை எடுத்து முடிவுகள் வெளியிட்டு இருக்கிறாங்க. ஸோ கேள்விகளை கேட்டு ரெஸ்பான்ஸ் வாங்கியிருக்கிறாங்க. நம்பர்ஸ் கிடையாது, கேள்விகள் கேட்டு ரெஸ்பான்ஸ் வாங்கியிருக்கிறாங்க. என்னென்ன கேள்விகள் கேட்டாங்க, மக்கள் அதற்கு என்ன மாதிரி ரெஸ்பான்ஸ் பண்ணாங்க அப்படின்றத இந்த வீடியோல பேசலாம். முதல் கேள்வி, உங்களுடைய சாய்ஸ்ல ப்ரிஃபர்டு சிஎம் யாரு, நீங்க யாரு முதல்வரா வரணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்க அப்படின்ற கேள்விக்கு நிதிஷ்குமார் அப்படின்னு சொல்லிட்டு 47% மக்களும், தேஜஸ்வி யாதவ் அப்படின்னு சொல்லிட்டு 31% மக்களும், பிரசாந்த் கிஷோர் சொல்லிட்டு 16% மக்களும், சிராக் பாஸ்வான் அப்படின்னு சொல்லிட்டு 6% மக்களும் சொல்லியிருக்கிறாங்க. அண்ட் அடுத்த கேள்வி, யாருடைய அரசாங்கம் அடுத்து பீகார்ல வரணும்னு சொல்லி நீங்க நினைக்கிறீங்க அப்படின்ற கேள்விக்கு என்டிஏ, bjp, ஜேடியு அடங்கிய என்டிஏ அப்படின்னு சொல்லிட்டு 52% மக்களும், இந்திய அலையன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு 34% மக்களும், கருத்து இல்லை அப்படின்னு சொல்லிட்டு 14% மக்களும் சொல்லியிருக்கிறாங்க. அண்ட் அடுத்த கேள்வி, பிரசாந்த் கிஷோர் ஏதாவது சீட்டு ஜெயிப்பார் அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்களா அப்படின்ற கேள்விக்கு எஸ், ஜெயிப்பாருன்னு நினைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு 32% மக்களும், இல்லை அப்படின்னு சொல்லிட்டு 51% மக்களும், கருத்து இல்லை அப்படின்னு சொல்லிட்டு 17% மக்களும் சொல்லியிருக்கிறாங்க. அண்ட் அடுத்த கொஸ்டின், ஒரு வாக்காளரா நீங்க பார்க்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை அப்படின்னா என்ன அப்படின்ற கேள்விக்கு வளர்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு 48% மக்களும், கேஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு 13% மக்களும், வாக்காளர் திருத்த பட்டியல் அப்படின்னு சொல்லிட்டு 21% மக்களும், மதம் அப்படின்னு சொல்லிட்டு 11% மக்களும் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ வளர்ச்சி அப்படின்றதான் அதிகபட்சமா 48% மக்களினுடைய பெரிய பிரச்சனை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அண்ட் கடைசி கேள்வி, நிதிஷ்குமாரினுடைய கவர்மெண்ட் அது எப்படி பெர்ஃபார்ம் பண்ணியிருக்குது அப்படின்னு சொல்லி நீங்க நினைக்கிறீங்க, அவருடைய அரசாங்கம் பத்தின உங்களுடைய மதிப்பெண் அப்படின்ற மாதிரி கேட்கும் பொழுது எக்ஸலண்டா இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு 18% மக்களும், குட் அப்படின்னு சொல்லிட்டு 38% மக்களும், புவர் அப்படின்னு சொல்லிட்டு 32% மக்களும், கருத்து இல்லை அப்படின்னு சொல்லிட்டு 12% மக்களும் சொல்லியிருக்கிறாங்க. எக்ஸலண்ட் பிளஸ் குட் இந்த ரெண்டையும் சேர்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட 56% மக்கள் இந்த அரசாங்கம் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. 20 வருட ஆட்சிக்கு அப்புறமா 56% மக்கள் இந்த அரசாங்கம் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்றது ஒரு ஆவரேஜான மதிப்பெண்ணாக தான் நம்ம பார்க்க முடிகிறது. ஸோ இதுதான் வந்துட்டு நியூஸ் எக்ஸ் அவர்கள் எடுத்த கருத்து கணிப்பு முடிவுகள். இதுல ரெண்டாவது கேள்வியில யாருடைய கவர்மெண்ட் வரணும் அப்படின்ற கேள்விக்கு என்டிஏன்னு சொல்லிட்டு 52% மக்களும், இந்திய அலையன்ஸ்னு சொல்லிட்டு 34% மக்களும் சொல்லியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 18% ஒரு பெரிய கேப் இருக்கிறத நம்மளால கவனிக்க முடிகிறது. ஸோ இவ்வளோ பெரிய கேப் இருக்குதா அப்படின்றதும் ஒரு கொஸ்டின் மார்க்காக இருந்தாலும் மக்களினுடைய சாய்ஸ்ல ஒரு பெரிய கேப் இருக்கிறதுனால ஸோ இவர்களினுடைய opinion poll results படி பார்க்கும் பொழுது என்டிஏவுக்கே அதிகமான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லி நாம பார்க்க முடிகிறது. பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.